ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம. திருப்பாவை PAASURAM இருபத்தி மூன்று. மாரிமலை முழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கண்ணே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து யாம் வந்து காரியம் ஆராய்ந்தேல் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாளுடைய ரொம்ப அழகான பாசுரம் இதுவும். இப்போ மாரிமலை முழிஞ்சில் முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் அப்படின்னு சொன்னால், அப்போ பகவான் வந்து கண் விழிச்சிட்டார் இல்லையா, எழுந்து ரெடி ஆயிட்டார். அப்போ எழுந்ததும் நீ வந்து எழுந்து அங்கேயே கட்டிலேயே உட்காந்துட்டு இருக்காம நீ எழுந்து சிங்காதனத்துக்கு வா அப்படின்னு சொல்கிற விதமாக சிம்மாசனத்துக்கு வந்து உட்காரு. ஏன்னா அவர் வந்து அனந்தன் இல்லையா, அனந்தர் அவர். அப்போ அவர் தூங்கின்னு இருக்கிற அழகு ஒன்று அப்படின்னு சொன்னால், அவரை நடந்து வர அழகு ஒன்று, அப்புறம் உட்கார்ற நட அழகு ஒன்று, விசாரிக்கிற அழகு ஒன்று, அது எல்லாத்தையும் பார்க்கணும் தானே இந்த பெண்கள் ஆசைப்பட்டு வந்திருக்கா. அந்த மாதிரி இந்த பெண்கள் வந்து நீ எழுந்து வா அப்படின்னு சொல்கிறாளாம். எழுந்து வான்னு சொல்கிறத அவ்வளோ அழகாக வந்து ஒரு பெண் பிள்ளை ஆண்டாள் வந்து எதை சொல்கிறா அப்படின்னு சொன்னால், ஒரு சிங்கம் நடந்து வர்றதை வந்து சொல்கிறலாம். சிங்கம் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னால், அது வந்து வருஷம் வருஷ காலம், அதாவது இந்த மழைக்காலம் வரும்போது நல்லா உள்ளே படுத்தி தூங்கின்னு இருக்கும். அப்புறம் திடீர்னு மழை நின்றுடுத்து அப்படின்னு உடனே முழிப்பு வரும். முழிப்பு வந்ததும் கண்ணை திறக்கும். திறந்து இல்லையா, மாரி மழை முழிஞ்சில் மண்ணி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து, அப்படியே திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகி கண்ணை திறந்து பார்க்குமா, ஆ மழை நின்றுடுத்து அப்படின்னு முடிவு பண்ணி அந்த விழியே அப்படியே சுடுவது மாதிரி இருக்குமா. அப்புறம் வேரி மயர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி எழுந்து எழுந்து என்ன பண்ணுவான், அழகாக அப்படி தலையை சிலுப்பி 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 தன்னோட அந்த அந்த இதெல்லாம் இருக்குல்ல, மயிர் இருக்குல்ல, அந்த முடி எல்லாத்தையும் அதை சரி பண்ணி பிடரி மயிர்கள் எல்லாத்தையும் அப்படியே அமைஞ்சிருக்கும். அதை உலுக்கி உலுக்கி மயிர் சிலிர்க்க வைக்குமா. சிரிக்க சிலிர்க்க வச்சு தன்னுடைய முன்கால் இரண்டையும் அழுத்தி பின்கால் இரண்டையும் நீட்டி முதுகை வளைத்து இல்லையா, வேர்மயிர் பொங்க வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேது பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து அப்படின்னு இந்த இடத்துல மூறி நிமிர்ந்து அப்படின்னு சொன்னால் அது வந்து இப்படியெல்லாம் எழுந்து அதை அந்த சோம்பல் முறிக்கும்ல, ரெண்டு காலை முன்னாடி நீட்டி ரெண்டு பின்னாடி இருக்கிற காலை பின்னாடி நீட்டி சோம்பல் முறித்து அப்புறம் என்ன பண்ணுமா? முழங்கி புறப்பட்டு, சும்மா கிளம்புமா சிங்கம்? பெரிய கர்ஜனை பண்ணுமா, பெருசாக கர்ஜனை பண்ணி தான் அந்த இடத்துலேருந்து கிளம்புமா. நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு அங்கே இருக்கிற ராஜா, ராஜா இல்லையா அவர் தானே, அதனால் முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா, அது எப்படி கிளம்புறதோ அதே மாதிரி நீ கிளம்பி வா கிருஷ்ணா அப்படின்னு இவ சொல்கிறா. இப்போ இந்த குட்டி குழந்தை வந்து ஏழு வயசு குழந்தை, இவ வளர்ந்தது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில், அப்பாவையே சுற்றி சுற்றி வந்திருக்கா. ஆனால் ஒரு சிங்கம் எப்படி எழுந்துக்கும்னு ஒரு குகையில் டிஸ்கவரி சேனல்லையா அவ பார்த்தா? பார்த்துருக்க முடியாதே. எப்படி இந்த குழந்தைக்கு இவ்வளோ நன்னா அந்த பகவான் வந்து சிங்கம் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், இவ என்ன தெரியுமா பண்ணுறா? ஜென்ரலாக வந்து எப்படி அப்படின்னா, உவமானத்தை வைத்து உவமேயத்தை சொல்ல வேண்டியிருக்கும். உவமானத்தை பார்த்து உவமேயத்தை சொல்லணும் இல்லையா? ஒரு விஷயத்தை பார்த்து, இப்போ நான் தாமரையாக பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னால், இப்போ பகவானுடைய கண்கள் எப்படி இருக்கும்? தாமரை இதழ் போல கண்கள் அப்படின்னு இருக்கும், கரெக்டாக? அப்போ நம்ம வந்து எதை பார்த்துருக்கோமோ அதை வச்சு அங்கே சொல்லுவோம், மெயினாக இருக்கிறது எப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நித்தியசூரிகள்லாம் இருக்கால, அவள் வந்து தாமரையை பார்த்தது கிடையாது. அதனால் அவள் என்ன சொல்லுவான்னா, பகவானுடைய கண்கள் மாதிரி தாமரை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாளாம். இதை சொல்கிறதுக்கு பதிலாக அதை சொல்லி சொல்லுவாளாம். அந்த மாதிரி இந்த பெண் குழந்தை யாரை பார்த்து இவ்வளோ பெரிய சிங்கத்தை விஷயத்தெல்லாம் சொல்லிச்சு அப்படின்னு கேட்டால், இவ பார்த்ததெல்லாம் யார்? அந்த ரங்கநாதருடைய உற்சவம், நம்பெருமாள். அவளை தான் அவரை தான் இவ பார்த்துருக்கா இல்லையா? அப்பா கிட்ட எப்போ பார்த்தாலும் நச்சி நச்சி அப்பா ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டின்னு போங்க, ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டின்னு போங்கன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து உற்சவருக்கு கூட்டின்னு போவார். உற்சவர் அந்த உற்சவர் தரிசனம் போய் பாரலாம் வா அப்படின்னு கூட்டின்னு போனால், அப்போ அந்த உற்சவர் வந்து எப்படி அந்த வீதிகளில் எங்கேருந்து கிளம்பி எப்படி நடந்து வரார் அப்படின்னு சொல்லி, எப்படி வந்து ராமபிரானுடைய நடை எப்படி இருந்ததான், கஜசிம்ம கதிவீரௌ சார்தூல விருஷபௌமௌ அப்படின்னு சொல்லி யானை மாதிரி சிம்மத்தை மாதிரி நடப்பானா, புலியை மாதிரி நடப்பானா, ரிஷபத்தை மாதிரி நடப்பானா, இவையெல்லாம் நடையழகு. சர்ப்பம் மாதிரி ஹம்சம் மாதிரி எல்லா மாதிரியும் நடப்பானா. அப்போ ஓ இதிலெல்லாம் கம்பீரம் இருக்கும். எதில்? சிம்மத்தில் சிம்மகதி எல்லாம் கம்பீரமாக இருக்கும். அதே மாதிரி பாம்பு மாதிரி நடக்கிறதுல அழகு இருக்கும் இல்லையா? அப்போ அந்த ஹம்சம் மாதிரி பாம்பு மாதிரி நடக்கிறதுலலாம் அழகு இருக்கும். அப்போ இந்த சத்துர்கதியிலே கஜசிம்ம கதி வீரௌ அப்படின்னு எல்லா இடத்துலையும் பகவான் வந்து எப்படி நடந்து வரார் அப்படின்றத அவ நம்பெருமாள் வந்து எப்படி சேவை சாதிக்கிறார் அப்படின்னு தெரியும் இல்லையா? இப்போ பகவான் வந்து எப்படி நம்ம பார்த்துருக்கோம்ல, யானை யானையை பார்க்கறதுக்கு எல்லாரும் வெளியில் போய் நிற்போம். ஆனால் யானை யாரையாவது பார்க்குமா? அது யாரையுமே பார்க்காது. அது பாட்டுக்கு அப்படியே கம்பீரமாக நடந்து போயிட்டே இருக்கும். அலட்சியம், யாருக்கும் நான் அடிமை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியத்தோட யானை நடக்கும். அப்போ அதே மாதிரி ரிஷபமும் பார்த்துருக்கேளா, அது வந்து ரோட்டில் எல்லாரும் ஹார்ன் அடிப்போம், இது பண்ணுவோம், எந்த அலட்சியமும் இல்லை, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி பகவான் வந்து என்ன பண்ணணும், யாரையும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தான் வந்து பகவானை ஆஹா பகவான் வந்திருக்கார் வந்திருக்கார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்போ எப்படி ராமாயண காலத்தில் தோள் கண்டார் தோளே கண்டார் தொழுகழல் கமலவண்ண தாழ் கண்டார் தாழே கண்டார்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருப்போமோ, அது மாதிரி யாராவது இப்போ பகவானை சேவிச்சியான்னா பகவானோட அந்த ஆரம் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லுவாள். ஏ போ, நீ கையை விட்டுட்டா, கையை எவ்வளோ அழகாக கட்டியிருந்தா தெரியுமா, அவருடைய கிரீடத்தை பார்த்தியா நீ எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா, அந்த மந்தஹாச சிரிப்பு இருக்கே அவ்வளோ நல்லா இருந்ததுன்னு எல்லாரும் ஒன்று ஒன்று தான் சொல்லிட்டு இருப்பா. எல்லாரும் எல்லாத்தையும் பார்க்கவே முடியாது. அப்படி வந்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த பெண் குழந்தை வந்து எல்லாத்தையும் பார்த்ததுனால இவ அதை வச்சு சிம்மம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாளாம். ஏன்னா ரங்கநாதர் வந்து அந்த கர்ப்ப கிரகத்திலேருந்து கிளம்பி வருவார் இல்லையா நம்பெருமாள். இப்படி வரும்போது மாரிமுறை மழு முழைஞ்சில் ம மலை போல பெரிய கோயிலாம் அந்த கோயில், அதில் குகை மாதிரி இருக்குமா கர்ப்பகிரகம். அந்த குகையிலேருந்து அவர் வெளியில் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால், ஏன்னா சேஷ சயனத்தில் படுத்துன்னு இருப்பார் இல்லையா. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, முதல் உற்சவம் வந்து வைகுண்ட ஏகாதசி உற்சவம். அதுக்கு முன்னாடி பகவான் என்ன பண்ணுவா, அந்த மாரிமலை முழிஞ்சில் பகவானுக்கு ஆஷாட ஏகாதசி சயன ஏகாதசி அப்படின்னு வச்சு கிருஷ்ணபக்ஷம் பிறந்துடும். பிறந்ததுக்கப்புறம் அந்த ஆடி மாதத்தில் அப்படி சயன ஏகாதசி நடக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் தைல காப்பு பண்ணிட்டு பெரிய பெருமாள் இருந்து வருவார். எல்லா உற்சவமும் வந்து நின்று போயிடும். நின்றுட்டு அதன் பிறகு வைகுண்ட ஏகாதசி, கார்த்திகை சுக்லபக்ஷ ஏகாதசி, உத்தான ஏகாதசி, பகவானை வந்து வருஷா காலத்திலிருந்து பகவானை பள்ளி கொண்டிருந்தவரை எழுப்பக்கூடியது. அப்போ அதில் தான் வந்து அத்தியனோத்சவம் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து ஆரம்பித்து மாசித்தப்ப திருவிழா, பங்குனி பூபதி திருநாள், சித்திரை திருநாள் எல்லாமே வந்து உத்தராயணம் பூரா பிரம்மோற்சவங்கள் நடக்கிறது இல்லையா. தட்சிணாயனம்னா பகவான் போய் படுத்துப்பார், உத்தராயணம்னா எல்லா பூஜைகளும் சம்ஸ்காரங்களும் நடக்கும். அப்போ மாரிமலை முழிஞ்சில் மண்ணி கிடந்துருங்கும். வருஷா காலத்தில் சிம்மம் உள்ளே கிடக்கிறதாம், பகவான் வந்து உள்ளே இருக்காராம். அந்த கோடைக்காலம் வந்தால் அது வெளியில் வருமா. அது மாதிரி சயனத்தில் இருந்த அந்த பகவானை வந்து தைலக்காப்பில் சைனத்தில் இருந்த அந்த பகவானை வந்து வெளியில் கொண்டு வந்து அவர் எப்படி வருவாராம், அப்படி குலுங்கி குலுங்கி அந்த சிம்மம் வர மாதிரி அப்படி கர்ஜனையோடு அவர் வெளியில் வர்றது அந்த வீதிக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். வீதி ஃபுல்லாக அந்த ஸ்ரீரங்கமே எப்படி இருக்கும், பகவானுக்காகவே இருக்கிற மாதிரி இருக்கும் ஸ்ரீரங்கம். கிளி மண்டபம், அர்ஜுன மண்டபம், திருமாமணி மண்டபம் எல்லாத்துலேயுமே பகவான் வந்து ஒரு புலி பாயிற மாதிரி பாஞ்சு வந்து அப்படியே சிங்கத்து மாதிரி நடந்து வருவாராம். அப்புறம் புலி மாதிரி பாஞ்சு அந்த சிம்மாசனத்தில் போய் உட்காந்து போகிறான். உட்காந்துட்டு ஒரு ஒருத்தரையும் விசாரிக்கிற விதம் இருக்குல்ல, அவ்வளோ அழகாக இருக்குமா. எல்லாம் நாள் ஃபுல்லாக விசாரித்து பக்தர்களுக்கு என்ன வேணுமோ ஆராய்ஞ்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு சாயந்தரம் ரொம்ப டயர்டாயிடுமா பகவானுக்கு. அப்போ மெதுவாக ஹம்ச கதியில் படி ஏறி போய் அப்புறம் ஒரு பாம்பு அந்த படியில் எப்படி ஆடி ஆடி போகிறதோ அப்படி ஆடி ஆடி போய் அவர் வந்து போய் படுத்து தூங்கிடுவார். அப்படியாக எல்லாவற்றையும் பார்த்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இது எல்லாமே ராமருக்கும் சொல்லப்படுறது. இப்போ ராமர் எங்கேருந்து கற்றுண்டார் அப்படின்னு சொன்னால் ரங்கநாதன் கிட்டேருந்து தான் கற்றுண்டார். ரங்கநாதன் தானே அவருக்கு வந்து குலதெய்வம் இல்லையா? ரங்கநாதர் எப்படியோ அதை பார்த்து ராமர் வந்து கஜசிம்ம கதிவீரவ் அப்படின்னு ராமருடைய கதியை வந்து ரொம்ப அழகாக வந்து ரங்கநாதரை பார்த்து பார்த்து அவர் கற்றுண்டார் அப்படின்னு சொல்லி, அப்போ உபமானத்தை வச்சு உபமேயம், இங்கே உபமேயத்தை வச்சு உபமானமாகிய அந்த ஆண்டாள் வந்து சிங்கத்தை பார்த்ததில்லை, ஆனால் அந்த பிரத்யக்ஷமாக ரங்கநாதரோட நழைய நடையழகாக பார்த்துருக்கா. அப்போ இந்த உபமேய வஸ்துவை கொண்டு உபமானமான அந்த சிங்கத்தை அவள் தெரிந்து கொண்டு அதை இந்த அழகாக அவள் வந்து சொல்கிறா. சொல்லிட்டு என்ன சொல்கிறா? மாரிமனை முனிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிற் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதரமா போலே நீ பூவை பூவண்ணா நின் உன் கோயில் நின்று இங்கண்ணே போந்தருளி. நாங்கள் வந்து இங்கேயே நின்று உனக்காக அனுகிரகம் பண்ண மாட்டியான்னு கேட்டுன்னு இருக்கோம். இப்போ நீ என்ன பண்ணோ, ஒன்றொன்னா எழுந்துட்டு வந்து உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு எல்லார் முன்னாடியும் நீ எங்களுக்கு அதை கொடுக்கணும். சும்மா எங்களுக்கு மட்டும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் அது தெரியக்கூடாது, ஊருக்கே தெரியணும். நீ இந்த கைங்கரியம் எங்களை பண்ண சொன்ன அந்த கைங்கரியத்தை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீ விட்ட ஆக்ஞைப்படி நாங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால் சீரிய சிங்காதனத்திலிருந்து யாம் வந்து காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த பாசுரம் வந்து அமைஞ்சிருக்கு. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.